வணக்கம் மக்களே, எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ஓகே மக்களே, நம்ம என்ன பண்ண பார்த்தீங்கன்னா, போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுக்கோழி குழம்பு பண்ணியிருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுலேருந்து குழம்புலேருந்து கறி எடுத்து நம்ம வறுவல் மாதிரி பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறோம் ஏது பண்ணுறோன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். மறக்காமல் வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ண லைக் பண்ண லைக் பட்டனை தட்டி விட்ருங்க. லைக் பட்டனை மறக்காமல் தட்டி விட்ருங்க. ஓகே மக்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மக்களே வாங்க, நம்ம நாட்டுக்கோழி வறுவல் பண்ணலாம். மசாலா வந்து வன வணக்கணும் இல்லைங்க, அந்த வடை சட்டிலே நம்ம இப்போ தாளிக்க போகிறோம். வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். லைட்டாக வறுவலுக்காக எண்ணெய் ஊற்றியாச்சு. ஒரு ஐம்பது கிராம் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. மக்களே இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. கா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கங்க. எனக்கு வறுவலுக்கு கருவேப்பிலை போட்டால் நல்லாயிருக்கும். அது கூட நம்ம பெரிய வெங்காயம் நீளமாக அரிஞ்சு வச்சுருக்கிறோம். ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். இந்த ரெண்டு பெரிய வெங்காயத்தை போட்டு நல்லா ஒரு வணக்கம் வணக்கணும். பாருங்கள், சிம்பிளான ஒரு டிஷ்ஷு, நீங்களும் செய்யுங்க. ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வணக்கிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வணங்குறதுக்கு முன்னாடி நம்ம இஞ்சி பூண்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம கறியில் வந்து இஞ்சி பூண்டு குழம்புல போட்டிருப்போம். நம்ம வெறும் கறி தான் எடுத்து போடுவோம். அதனால் இஞ்சி பூண்டு நல்லா வாசம் வராது. அதனால் ஒரே ஒரு ஸ்பூனு அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அவ்வளோதான் மக்களே. இப்போ இது நல்லா வணக்கிக்கலாம். இப்போ இது கொஞ்சம் வணங்குறதுக்காக நம்ம கல்லுப்பு போட்டுக்கலாம். மக்களே வணங்குறதுக்காக கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்குங்க. மக்களே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஏற்கனவே குழம்புலையே நம்ம மஞ்சத்தூள் போட்டிருக்குது, அதனால் ஒரு டீஸ்பூன் போட்டால் போதும். இப்போ இது வணங்குறதுக்குள்ளே நம்ம தக்காளி வந்து ஒரு ஒரே ஒரு தக்காளியாக இப்போ பெரிய தக்காளி ஒரே ஒரு தக்காளியை வந்து அரிஞ்சு வச்சுருக்கிறோம், அதை போட்டுக்கலாம். ஒரே ஒரு பெரிய தக்காளி வந்து அரிஞ்சு வச்சுருந்தோம், அதை போட்டுக்கலாம். போட்டு ஒரு நல்ல ஒரு வணக்கம் வணக்கிக்கலாம். வீடியோ அப்படி இப்படி இருந்தால் மன்னிச்சுங்க. ஏன்னா நான் ஒருத்தனே வீடியோ எடுத்து நானே பண்ணிகிட்ருக்கிறேன். அதனால் அப்படி இப்படி இருந்தால் மன்னிச்சுக்கங்க. இப்போ இது நல்லா வணங்கினா முடிஞ்சுது. பார்த்தீங்கன்னா நம்ம குழம்புலேருந்து கறி எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு வலை இருந்தால் எடுத்துக்கங்க, உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். பாருங்கள், ஒரே கல்லில் ரெண்டு மாங்காங்கிற மாதிரி ஒரே கல்லில் ரெண்டு இதை பண்ண போகிறேன். பாருங்கள், இந்த குழம்புல இருக்கிற கறி எடுத்து நம்ம இந்த வறுவல் இந்த ம மசாலா தாளிச்சதில் போட்டுக்கலாம். பாருங்கள், அவ்வளோதான்.
இந்த மாதிரி போட்டு நல்லா பரட்டிக்கங்க. அதுக்காக இதில் கறியெல்லாம் போட போட்டுறாதீங்க. சும்மா இந்த எலும்பாவது இருக்கட்டும். லைட்டாக இவ்வளோ கொஞ்சமாவது கறி இருக்கணும், இல்லைன்னா நல்லா இருக்காது. ஓகே, அவ்வளோதான் போதும். வந்து பார்த்திங்கன்னா நம்ம வறுவலுக்கு சிக்கன் மசாலா கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுங்க போதும். ஏன்னா ஏற்கனவே போட்டிருக்கோம் குழம்புலையே, போதும். ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும். கறி மசாலா ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கங்க. தூவி லைட்டாக மக்களே, கறி மசாலா ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கங்க போதும். ஓகே, இப்போ வந்து மல்லித்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கங்க. எல்லாம் அரை அரை ஸ்பூன் போட்டால் போதும். ஏன்னா ஏற்கனவே நம்ம போட்டிருக்கிறோம் நமக்கு, அதனால் அரை அரை ஸ்பூன் போட்டிருக்கிறோம். இதனால் ட்ரையானா முடிஞ்சுது போதும் மக்களே. அரை ஸ்பூன் போட்டால் போதும். மக்களே, இப்போ வந்து நம்ம சிக்கன் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த கோ அம்மன் பிராண்டு மசாலான்னு வாங்கிட்டு வந்தோம். உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த அம்மன் பிராண்டு மசாலான்னு போட்டிருக்கோம். இது வந்து பத்து ரூபா பேக்கெட்டு, இருபது கிராம் பேக்கெட்டு. இதில் வந்து பாதி நம்ம போட்டுக்கலாம். இது வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு போட்டுக்கலாம், வறுவலுக்கு போட்டுக்கலாம், குழம்புக்கு போட்டுக்கலாம். பாருங்கள், அதை வந்து நம்ம பாதி அளவு போட்டுக்கிறோம் போதும். சும்மா நம்மளுக்கு டேஸ்ட்டுக்காக தான் போடுறோம். ஏன்னா ஏற்கனவே கறி மசாலா சிக்கன் மசாலா போட்டாச்சு. நம்ம சும்மா லைட்டாக தூவி விட்ருக்குறோம். ஒரு அரை ஸ்பூன் போடுங்க போதும். இப்போ நல்லா பரட்டி விட்ருங்க. பரட்டி விட்டு ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், ஃபைனலாக நம்மளுக்கு நல்லா ட்ரை ஆயிடுச்சா. இப்போ ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை மறுபடியும் போட்டுக்கலாம். ஏன்னா கருவேப்பிலை வந்து எவ்வளோ போடுறோமோ அவ்வளோ வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இது நல்லா இப்போ கிண்டி விட்ருங்க. பாருங்கள், நல்லா இப்படி ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான், உங்களுக்கு சூப்பரான சுவையான டூ இன் ஒன் சிக்கன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. வாங்க, சாரி நாட்டுக்கோழி பெரட்டல் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம் மக்களே. மக்களே வாங்க, நம்ம இப்போ நாட்டுக்கோழி குழம்பு பா சாப்பிட்டு பார்க்கலாம். பாருங்கள் மக்களே, வாங்க நம்ம நாட்டுக்கோழி வறுவல் சாப்பிட்லாம். நாட்டுக்கோழி ப மக்களே வாங்க, நாட்டுக்கோழி பெரட்டல் சாப்பிட்டு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்தனால நல்லா கறியெலாம் பஞ்சு மாதிரி வந்துருச்சு. கறி இருக்குது, எங்கே போச்சுன்னே தெரில. நல்லா வெந்துருச்சு கறி. கறி நல்லா வெந்துருச்சு மக்களே பாருங்கள். வாங்க நம்ம இந்த மசாலா க வறுவல் மசாலா போட்டு சாப்பிட்டு பார்க்கலாம். சோறு பழம் சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லா அந்த மசாலாலாம் போட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி அப்புறம் அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கறி இருக்குல்லங்க, கறி எடுத்து வச்சு வாங்க நல்லா சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அருமையாக இருக்குது மக்களே. இந்த கடையில் வாங்கிட்டு வந்த மசாலா போட்டதுக்கு உண்மையாக அல்டிமேட்டாக இருக்குது. மசாலோட அந்த கிரேவி தான் அல்டிமேட். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க, கமெண்டில் சொல்லுங்கள். நான் நினச்சதோட பயங்கரமாக இருக்குது. கடைசியாக நாங்கள் பெப்பர் தூவி விட்டுட்டோம். நீங்களும் பெப்பர் தூவி சாப்பிடுங்க. உன்னி நல்லா சளியெலாம் பிடிச்சதுன்னா ஜம்முன்னு இறங்கிரும். குழந்தைங்களுக்கெல்லாம் ஜம்முன்னு இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய் மக்களே.